என்ன நம்ம குடிக்கிற பால் 50 ரூபாய் இருக்குமா? அம்பானி வீட்டுல குடிக்கிற பால் பத்தி தெரிஞ்சா ஆடி போயிடுவீங்க. நாம் வசிக்கும் பகுதியில் ஒரு குடும்பம் மிக பணக்கார குடும்பமாகவும் ஆடம்பரமாகவும் இருக்கிறது என்றாலே அவர்கள் என்னென்ன பொருட்களை உபயோகிக்கிறார்கள், எங்கெங்கு செல்கிறார்கள், எவ்வளவு பணம் செலவழிக்கிறார்கள் என்பது குறித்து செய்திகள் வெளியானால் அதை மிக ஆர்வமாக கேட்டுக்கொள்வோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டின் உலக பணக்காரர்கள் வரிசையில் முதல் இடத்திலும் உலக பணக்காரர்கள் வரிசையில் முக்கிய இடத்திலும் இருக்கும் குடும்பம் குறித்த தகவல் வெளியானால் அந்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் எவ்வளவு வைரலாக பரவும் என்பதை சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. அப்படிப்பட்ட ஒரு பணக்கார குடும்பமாக இருப்பது அம்பானி குடும்பம். அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அணிந்து கொள்ளும் உடை, நகைகள், வைத்திருக்கும் இயந்திரங்கள், இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் குறித்த தகவல்கள் அவ்வப்போது வெளியாகி பலரையும் ஆச்சரியப்படுத்தும். அந்த வகையில் கடந்த ஜூலை 12ஆம் தேதி முகேஷ் அம்பானியின் கடைசி மகனான ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சண்டிற்கும் பிரம்மாண்டத்திலும் பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. இவர்களது திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகள் மற்றும் ஏற்பாடுகள், கொண்டாட்டங்கள் மார்ச் மாதத்தில் இருந்தே தொடங்கிய நிலையில் திருமணத்திற்கு பிறகும் ஜூலை 30ஆம் தேதி வரை பல ஏகபோக நிகழ்ச்சிகளையும் வரவேற்பு நிகழ்ச்சிகளையும் கொண்டாட்டங்களையும் நடத்தி ஒட்டுமொத்த நாட்டையே திரும்பி பார்க்க வைத்துவிட்டது. அது மட்டுமின்றி இவர்களின் திருமண விழாவில் இந்திய நாட்டில் உள்ள சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், இசை கலைஞர்கள் என பல கலைஞர்களை ஓரிடத்தில் குவித்து வைத்து அனைத்து துறைக்குமே அதிர்ச்சி காட்டியது. அதனால் அந்த ஜூலை மாதம் முழுவதுமே தினம் ஒரு முக்கிய செய்திகளில் ஆனந்த் அம்பானியின் திருமணம் குறித்த செய்திகள் இடம்பெற்று வந்தது. இந்த திருமணம் முடிந்த கையோடு ஜியோ நிறுவனத்தின் வாடிக்கையாளராக இருந்த பலர் அரசு நிறுவனமான BSNL நிறுவனத்திற்கு மாறியது அம்பானி குடும்பத்திற்கு ஒரு சரிவாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் தொடர்ச்சியாக ஜியோ நிறுவனம் தனது கட்டணத்தில் அதிகரித்துக் கொண்டே செல்வதால் BSNL நிறுவனத்திற்கு பலர் தங்களது கணக்கை மாற்றிக்கொண்டனர். இதனால் அடுத்த சில நாட்களிலும் அம்பானி குடும்பத்தின் செய்திகள் தான் டாப் செய்திகளாக இருந்தது. இந்த நிலையில் அம்பானி குடும்பத்தில் உள்ள வழக்கமான நடைமுறை குறித்த செய்தி தற்போது இணையத்தில் வெளியாகி அதுவும் வைரலாகி வருகின்றன. அதாவது முன்பு கூறியது போலவே செல்வந்த குடும்பத்தில் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்துகிறார்கள், அவற்றை எங்கிருந்து கொண்டு வருகிறார்கள் என்ற செய்திகள் வெளியானால் அதை படிக்க ஏராளமானோர் குவிந்து விடுவார். அப்படித்தான் தற்பொழுது அம்பானி குடும்பத்தில் காலம் காலமாக பயன்படுத்துகின்ற பாலில் தரம் குறித்த செய்திகள் வெளியாக உள்ளது. அதாவது எதிலுமே உயர்ந்த தரத்தை விரும்புகின்ற அம்பானி குடும்பம் குறிப்பிட்ட இன மாடுகளான ஹோல்ஸ்டின் ஃப்ரீசியனால் கொடுக்கப்படுகின்ற பாலை மட்டுமே குடிக்கிறார்களாம். இந்த பால் மக்கள் சாதாரணமாக பயன்படுத்தும் பாலை விட மிக பிரீமியமான பால் என்றும் பூனேவில் இருந்துதான் இந்த பால் பெறப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இன்றி இந்த பாலில் அதிக ஊட்டச்சத்து, அதிக புரத சத்து மற்றும் நியூட்டோ சத்துக்கள் ஆகியவை அதிகமாக நிறைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றன. மேலும் பூனேவில் சுமார் 35 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பாக்கியலட்சுமி பால் பண்ணையில் இருந்துதான் அம்பானி குடும்பத்திற்கு இந்த பிரீமியம் பால் வழங்கப்படுகிறதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன் விலை தோராயமாக 1 லிட்டர் பாலே பல ஆயிரங்கள் விலை போகும் எனவும் கூறப்படுகின்றன.